புறக்கணிக்காதே. வேண்டும் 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 வேண்டும். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. வேண்டும் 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 வேண்டும். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மூதூரில் நடைபெற்ற கவனயீர்ப்பு போராட்டம். மூதூர் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று திங்கட்கிழமை காலை மூதூர் வலய கல்வி அலுவலகத்திற்கு முன்பாக கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இவர்கள் சுலோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கடந்த 5 வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றுகின்ற தமக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குமாறு கோரியே இந்த கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலைகளில் சகல வேலைகளையும் தாம் செய்து வருகின்றோம். அதே வழியில் கடந்த அரசாங்கம் தமக்கான ஆசிரியர் நியமனத்தை வழங்குவதாக தெரிவித்திருந்த போதிலும் அவர்கள் நியமனம் வழங்கவில்லை. எனவே பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றும் தங்களுக்கு இந்த அரசாங்கம் ஆசிரியர் நியமனம் வழங்க வேண்டும் எனவும் இவர்கள் கோரிக்கை விடுத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புறக்கணிக்காதே. வேண்டும் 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 வேண்டும். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. வேண்டும் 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 வேண்டும். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.